எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருட்கருணையால் இன்றைய நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியில் நாம் தரிசிக்க இருப்பவர் சுந்தரமூர்த்தி நாயனார். சுந்தரமூர்த்தி நாயனார் அல்லது சுந்தரர் எனப்படுபவர் சைவ சமயத்தில் போற்றப்படும் சமயக்குரவர்கள் நால்வரில் ஒருவரும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரும் ஆவார். புத்தூரில் சடங்கவி சிவாச்சாரியாரின் மகளை திருமணம் செய்து கொள்ள இருந்தபொழுது சிவபெருமான் கிழவனாகச் சென்று சுந்தரமூர்த்தி நாயனாரை தடுத்தாட்கொண்டார். சுந்தரமூர்த்தி நாயனாரின் திருமணத்தினை தடுத்து சுந்தரரை அழைத்து வந்த சிவபெருமானே பின்னர் பரவையார், சங்கிலியார் என இரண்டு பெண்களை திருமணம் செய்து வைத்தார் என்பதும் வரலாறு. இவர் இயற்றிய திருத்தொண்டர் தொகை எனும் நூலில் அறுபது நாயன்மார்களைப் பற்றியும் ஒன்பது தொகையடியார்களைப் பற்றியும் குறிப்புகள் உள்ளன. இந்த நூலினை அடிப்படையாகக் கொண்டே சேக்கிழார் பெருமான் பெரிய புராணம் எனும் நூலை இயற்றி அதில் சுந்தரமூர்த்தி நாயனாரையும் அவரது பெற்றோர்களான சடையனார் மற்றும் இசைஞானியார் ஆகிய மூவரையும் இணைத்து சிவத்தொண்டர்களின் எண்ணிக்கையை அறுபத்தி மூன்று என எடுத்துரைத்தார் சேக்கிழார் பெருமான். சுந்தரமூர்த்தி நாயனார் பாடிய பாடல்களின் தொகுப்பு சுந்தரர் தேவாரம் என்று அழைக்கப்பெறுகிறது. இப்பாடல்களை திருப்பாட்டு என்றும் அழைப்பது வழக்கம். இந்த பாடல்கள் பன்னிரண்டு திருமுறைகளிலும் தேவாரத்திலும் இணைக்கப்பட்டுள்ளன. சுந்தரமூர்த்தி நாயனார் சிவபெருமான் மீது பாடிய பாடல்கள் முப்பத்தி எட்டாயிரம் என்பது வரலாறு. இவர் திருவொற்றியூரில் தனது இரண்டு கண்களிலும் பார்வை புலன் இழந்த நிலையில் காஞ்சிபுரத்தில் எழுந்தருளியுள்ள அம்பாளை வேண்ட இவருக்கு இடது கண் பார்வை மட்டும் வந்தது. பின்னர் திருவாரூரை அடைந்து தியாகராஜ பெருமானின் கருணையால் மற்றொரு கண் பார்வை புலனையும் கிடைக்கப் பெற்றார். தில்லைக்கூத்தனின் திருவிளையாடலால் சேரமான் பெருமாள் இவருக்கு நண்பராய் அமைந்தார். சேரமான் பெருமானை இவர் சந்தித்துவிட்டு திரும்பும் பொழுது சேரமான் பெருமாள் இவருக்கு பொன், பொருள், மணி இழைகள், ஆடைகள் போன்ற பல பொருள்களையும் இவருடன் அனுப்பி வைத்தார். திருமுருகன் பூண்டியில் இறைவன் அவற்றையெல்லாம் தமது பூதகணங்களை வேடர்களாக மாற்றி அவர்களைக் கொண்டு பறித்து கொள்ள சுந்தரமூர்த்தி நாயனார் கொடுகு வெஞ்சிலை வடுக வேடுவர் எனத் தொடங்கும் பதிகம் பாடி இறைவனிடமிருந்து தான் இழந்த பொருட்களையெல்லாம் திரும்பப் பெற்றதாக நம்பப்படுகிறது.
திருமுருகன் பூண்டி திருக்கோயிலில் பைரவர் சந்நிதிக்கு அருகில் உள்ள குழியில்தான் சுந்தரமூர்த்தி நாயனாரிடமிருந்து கவர்ந்த பொருள்களையெல்லாம் இறைவன் வைத்திருந்ததாகவும் நம்பப்படுகிறது. ஒரு முறை இவர் விருதாச்சலம் சென்று அங்கு எழுந்தருளி உள்ள ஈசனிடமிருந்து பன்னிரண்டாயிரம் பொற்காசுகள் பெற்ற நிலையில் அவற்றை திருவாரூர் கொண்டு வருவதற்கு தயங்கி ஈசனிடம் வேண்ட, அதற்கு ஈசன் அங்குள்ள மணிமுத்தாற்றில் போட்டு திருவாரூரில் உள்ள கமலாலயம் குளத்தில் எடுத்துக்கொள்ளுமாறு பணிக்கிறார். ஆனால் சுந்தரமூர்த்தி நாயனார் அந்த காசுகளிலிருந்து ஒரு காசை மறைத்து வைத்துக்கொண்டு மீதமுள்ள காசுகளை ஆற்றில் போட்டுவிட்டு திருவாரூர் வந்த பிறகு பரவை நாச்சியாருடன் கமலாலயம் குளத்திற்கு சென்று தேட அந்த காசுகள் கிடைக்கப் பெறவில்லை. இதனால் மனம் வருந்திய சுந்தரமூர்த்தி நாயனார் திருவாரூர் பெருமானை வேண்டி மீண்டும் ஒருமுறை குளத்தில் தேட மீதமுள்ள காசுகள் கிடைக்கப்பெற்ற நிலையில் தான் மறைத்து வைத்திருந்த ஒரு காசை எடுத்து மற்ற காசுகளோடு உரசி மாற்று சோதனை செய்த பொழுது அனைத்து காசுகளும் செப்பு காசுகளாக மாறிவிடுகின்றன. பின்னர் குளக்கரையில் இருந்த விநாயகப் பெருமானிடம் முறையிட விநாயகப் பெருமான் சுந்தரமூர்த்தி நாயனாரிடமிருந்து காசுகளை பெற்று மாற்று உரைத்து கொடுக்க அனைத்து காசுகளும் மீண்டும் பொற்காசுகளாக மாறின. இதன் காரணமாக அந்த விநாயகருக்கு மாற்றுரைத்த விநாயகர் என்ற திருநாமமும் வந்தது. பின்னர் சுந்தரமூர்த்தி நாயனார் தான் செய்த தவறினை உணர்ந்து திருவாரூர் பெருமானிடம் மனமுருகி வேண்டி நிற்க ஈசன் அவருக்கு அருள் புரிய தான் பெற்ற பொருட்காசுகளைக் கொண்டு ஆரூரில் வழக்கம் போல அன்னதானம் செய்து வந்தார் சுந்தரமூர்த்தி நாயனார். சுந்தரமூர்த்தி நாயனார் தனது பதினெட்டாவது வயதில் சிவனடி சேர்வதற்காக நினைந்து பதிகம் பாட சிவபெருமான் வெள்ளை யானையை சுந்தரருக்கு அனுப்பி கைலாயத்திற்கு அழைக்க அங்கு சுந்தரமூர்த்தி நாயனார் நீங்கா பெருவாழ்வு பெற்றார். செங்கற்களை பொன்னாகப் பெற்றுக்கொண்டதும் சிவபெருமான் கொடுத்தருளிய பன்னிராயிரம் பொற்காசுகளை விருதாச்சலத்திலுள்ள ஆற்றில் போட்டு திருவாரூரில் உள்ள குளத்தில் எடுத்ததும் காவிரியாறு பிரிந்து வழிவிடச் செய்ததும் அவிநாசியில் முதலை விழுங்கிய பிராமண குழந்தையை அந்த முதலையின் வாயில் இருந்து மூன்றாண்டு வளர்ச்சியுடன் அந்த குழந்தையை அழைத்து கொடுத்ததும் வெள்ளை யானையில் ஏறி திருக்கைலாயத்திற்கு எழுந்தருளியதும் சுந்தரமூர்த்தி நாயனாரின் சிறப்புகளுக்குச் சான்றாகும். ஆடி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் கொண்டாடப்படும் சுந்தரமூர்த்தி நாயனாரின் குருபூசையில் கலந்து கொண்டு அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் சிவபெருமானின் திருவிளையாடல்களை எல்லாம் எதிர்கொண்டு மன உறுதியோடு தாங்கள் செய்த சிவத்தொண்டின் காரணமாக ஈசனின் பேரருளை பெற்று மனித நிலையிலிருந்து தெய்வ நிலைக்கு உயர்ந்த வரலாற்று முக்கியத்துவம் பெற்ற நிகழ்வுகளை திருத்தொண்டர் தொகையின் மூலம் அருளிச் செய்த சுந்தரமூர்த்தி நாயனாரையும் அவற்றை தில்லைக்கூத்தனின் பேரருளால் கதை வடிவில் மாற்றம் செய்து எல்லோரும் அறிந்து கொள்ளும் வண்ணம் எளிதாக நமக்கு வழங்கி அருளிச் செய்த சேக்கிழார் பெருமானையும் வணங்கி வாழ்வில் எல்லா செல்வங்களும் பெற்று இன்புற்றிருப்போமாக. அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் வரலாற்று சிறப்புகளை Kothamangalam Lena வலைஒளி ஊடகத்தின் ஊடாக உலகத் தமிழர்களின் நெஞ்சங்களில் பதிவிறக்கம் செய்ய இறையருள் கூடியதை எண்ணி உளம் மகிழ்ந்து நேயர்கள் அனைவருக்கும் எமது அன்பு சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு சிறப்பு நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது குறைவில்லா அன்புடன் Kothamangalam Lena.